இப்போது நான் அம்மி கல்லில் செட்டிநாடு சிக்கன் கரைச்சின்னு இருக்கேன். இதில் வந்து ஸ்டார் அனீஸ், கருவா, லவங்கம், பட்டை, செத்தல் மிளகாய், கோகோனட், கொஞ்சம் பச்சரிசி, ரா ரைஸ், ஏலக்காய், இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி கையில் அம்மியில் அரைச்சி நாங்கள் செட்டிநாடு சிக்கன் பண்ண போகிறோம்.
Thank you. அக்கா என்ன பண்றீங்க?
நான் பிரியாணிக்கு அரைச்சிட்டு இருக்கேன் மசாலா.
என்ன செய்யற? என்ன என்ன பிரியாணி? மட்டனா சிக்கனா?
சிக்கன் பிரியாணி.
ஆ.
அதுக்கு நான் பட்டை கிராம் பட் என்ன பட்டைக்கு கருவா கருவா, ஏலை, கிராம்பு எல்லாம் அரைச்சேன்.
கருவா. கருவா, யா. ஏலக்காய், ம்
வெங்க இதில் இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே. ஓ ஓ ட்ரெடிஷனலா தேங்காய் சிரட்டையிலே அரைச்சி இருக்கிறீங்களா?
ஏன் விறகுல, ஆமாம், விறகுல செய்ய போகிறேன்.
வா, ஓகே. விறகுலையா செய்யறீங்க?
அரைச்ச தண்ணியை வேஸ்ட் ஆக்காம.
அடுப்புலையா செய்ய? விறகு அடுப்புலையா எல்லாம் செய்யறீங்க?
அம்மா கரெக்ட், விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம்.
நீங்களும் செட்டிநாடு விறகு அடுப்பா? ஓகே, சரி.
ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆக்சுவலி விறகடுப்பில் செய்ய போகிறேன்.
ஆ, நீங்க ஃபர்ஸ்டா செய்யறீங்களா?
I want to see how the taste is going to be. நாங்கள் டேஸ்ட் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம்.
ரைட் ரைட் ரைட்.
நான் சின்ன வயசுல செய்திருக்கேன்.
ஆஹா.
அதே நம்பிக்கையோட இப்போ செய்யறேன்.
ஆ, Okay, thank you.
நான் வந்துட்டு சாப்பிட மாட்டேன் சிக்கன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு சொல்ல போகிறாங்க என்னோட சிக்கன் எப்படி இருக்குன்ட்டுன்னு.
நீங்க ஒரிஜினல் ஐயரம்மா தானே?
ஐயரம்மா தான், but I like to make chicken without tasting.
Okay, anyway thank you. Ah.